Kulithalai உதவி கோட்ட நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பையொட்டி இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து விழிப்புணர்வு பேரணி நடந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் ஜெயபாலன், போக்குவரத்து உதவி ஆய்வாளர் சரவணன், நெடுஞ்சாலைத்துறை சாலை ஆய்வாளர் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் மற்றும் சேதங்கள் குறித்து சாலை பாதுகாப்பு மேம்படுத்தி விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்கிட உறுதிமொழி ஏற்கப்பட்டது. தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிவது அவசியம் என்பதை உறுதி செய்யும் வகையில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் இருந்து பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த நீதிமன்றம், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, சுங்கக்கேட் வழியாக சென்று பின்னர் திரும்பி அலுவலகம் பேரணி வந்தது. இந்த இருசக்கர வாகன தலைக்கவசம் அணிந்து விழிப்புணர்வு பேரணியில் நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள், போக்குவரத்து காவலர்கள் கலந்து கொண்டனர்.